ஒண்ணு படி, இல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய படித்தவர்கள்ட்ட வாங்கி குடி. நான் சொல்ற தண்ணிய திரும்ப திரும்ப நீங்க தப்பா நினைக்கிறேன், வாங்கி குடிங்கன்னு சொன்னது அந்த தண்ணி கேனெல்லாம் தூக்கிட்டு போகாம இருக்கணும்ல, அதுக்காக தண்ணியை வாங்கி குடிங்கன்னு சொன்னேன். அப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம், எல்லா ஊர்லயும் அடிக்கிறாங்க, நாங்களும் பொறுத்து பொறுத்து போயிட்டோம்னே. நாங்க புத்தரா வாழ்றதா பிரபாகரனா மாறுறதான்னு உங்க கையில தானே இருக்கு. நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது, எத்தனையோ பாசறை வச்சுட்டீங்க, ஒரே ஒரு பாசறைய இந்த குமரி கண்டத்தில் உருவானதுதான் தமிழினம் என்றால் இந்த குமரி மாவட்டத்திலே அறிவிங்க, அடிதடி பாசறைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு விடுங்க. எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் நீங்க சொல்றீங்களோ, அதே மாதிரி அடிதடி பாசறைக்கு அடிக்க அடி, உதைக்கு உத, வெட்டுக்கு வெட்டு, ரத்தத்துக்கு ரத்தம்னு சொல்லி வச்சாதான் இங்க பயப்படுவான. இல்லைன்னா அண்ணன் சேவியர் குமார் மாதிரி பல குடும்பங்கள் நடுத்தரவுல நிப்பாட்டிட்டு போயிருவாங்கன்னு. தேளுக்கும் கொடுக்கு இருக்குனே, பிள்ளை பூச்சிக்கும் கொடுக்கு இருக்குனே. நாம பிள்ளை பூச்சியா பார்த்தா மட்டும் ஐயோ பாவங்கிறான், தேளை கண்டா ஐயோ அம்மான்னு ஓடுறான். காரணம் கொடுக்க பயன்படுத்துனே தேளு. தேளு கொட்டின்னு பயம் இருக்குனே, புள்ள பூச்சி கொட்டாதுன்ற நம்பிக்கையில பாவம் நினைக்கிறேன். அதனால நாங்க உங்கள்கிட்ட சொல்றது, அடிதடி பாசறைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சுடுங்கண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்னே. சாதாரண ஒரு நாய் சாலையை கடக்க பயப்படும்னே, ஆனா ரோட்ல அடிபட்டு செத்து போய் கிடக்கிற நாய்க்கு எத்தனை லாரி ஏறினாலும் பயம் இருக்காதுனே. அது மாதிரி தானே எங்க மேல நிறைய வழக்கு வந்துருச்சுனே, பல முறை சிறைக்கு போயிட்டோம்னே. அடிதடி பாசறைக்கு எங்களையே பொறுப்பாளரா போடுங்க, நாங்களே பாத்துக்கிறோம். நீங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் எதை வேணாலும் வரட்டும். அவங்க ஆத்தாட்டாவின் சின்ன வயசுல குடிச்சிருப்பாங்க பால், அதை இப்ப கக்க வைக்கிறோம். அப்புறம் தெரியும்ல, நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருத்தர் தொட்டானா அதை கெட்டான சரித்திரம் இருக்கணும். அதுதான் அடி, அதான் பயம். இந்த அடியும் உதையும் பயத்தையும் நாம காட்டாம நாம கட்டமைக்க முடியாது. ஒரு மேடையில ஒரு ஒரு ஆர் எஸ் எஸ் மேடையில போய் ஒரு இஸ்லாமியர் ஏறி அடிச்சிட்டு வந்துட முடியுமா? பேனர் கிழிச்சிட முடியுமா? ஒரு இஸ்லாமியர் மேடையில போய், ஒரு தௌஹீத் ஜமாத் மேடையில போய் ஆர் எஸ் எஸ் போய் பேனர் கிழிச்சிட முடியுமா? ஏன்? இருவரும் சமபலம் பொருந்திய நபர்கள். இவனும் அடிப்பான், அவனும் அடிப்பான், அந்த பயம் ஒதுங்கி போயிடுவான். இவன் போட்ட மேடைக்கு அப்புறம் அடுத்த மேடை அவன் போட்டு பேசுவான். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லைண்ணே, மேடை ஏறி அடிக்கிறானே, எங்களை நீங்க கட்டு கட்டி வச்சுட்டீங்கண்ணே, ஒரு தடவை எங்க கையோட கட்டை அவுத்துட்டு பாருங்கண்ணே, நாங்க யாருன்னு தெரியும்ண்ணே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் திரும்ப ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் கூறி கீழே பாத்துக்கிட்டே இருக்கேன். அஞ்சு நிமிஷம் தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க, அதனால ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இங்க பல்வேறு வகையான மலைகளை வெட்டி ஏத்திட்டு போறா பாத்துறீங்க. இங்க நம்ம நண்பர் ஒருத்தர் தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருப்பாரு, சீலன்னு நினைக்கிறேன் தொடர்ச்சியா. ஏன்னா நான் எங்க ஊரை பக்கம் ஒரே ஆளு ஓட ஓட விட்டு அடிப்பாங்க. நான் நிறைய, அதாவது நான் வந்து ஓட ஓட விட்டு அடிப்பாங்க, அது காரணம் அடிக்க தெரியாம இல்ல, திருப்பி அடிச்சா எங்கன்னா கேள்வி கேட்கிறாரு, நீ ஏன்டா அடிச்சேன்னு கேட்கிற. ஒரு தடவை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்து பாருங்களேன், அப்புறம் தான் தெரியும் யாரு பலசாலின்னு. ஒருத்தனை கையை பூரா கட்டி போட்டு ஒருத்தன் அடிக்க விட்டா எப்படி, அதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மலை வளமும் மண் வளமும் வெட்டி பக்கத்து மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது, பக்கத்து நாடுகளுக்கு, பக்கத்து மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதெல்லாம் ஒழிக்க நினைச்சீங்கன்னா ஒரு தடவை படிச்ச இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன். ஒரு அப்பா வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் அவருக்கு இருக்கு. தினசரி அவர் வெத்தலை பாக்கு போடுவார். அப்ப அந்த வெத்தலை பொட்டியில வெத்தலை பாக்கு போடும்போது எடுத்த உடனே பாப்பாரு, இந்த வாடாம வதங்காம இருக்கும் பாத்தீங்களா வெத்தலை, ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த வெத்தலையை சரி அப்புறமேல் போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு வாடி இருக்க வெத்தலையா பார்த்து ஒரு நாலு வெத்தலை பிச்சு வாயில போட்டு கிளம்பிடுவார். அடுத்து மதிய சாப்பாடு முடிஞ்சோடனே அதே மாதிரி திரும்பவும் வாடின வெத்தலையை எடுத்து போடுவார். அவருக்கு நோக்கம் வந்து வாடின வெத்தலை வீணாயிடக்கூடாது, மத்தபடி வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்க வெத்தலையை சாப்பிடக்கூடாதுன்னு இல்ல. இப்படி சாப்பிட்டுட்டே இருந்திருக்காரு. இது அவர் மய சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்துருக்கான். திடீர்னு அந்த பையன் அந்த அப்பா வந்து செத்து போயிட்டாரு. செத்து போனதுக்கு அப்புறம் அந்த பணத்தை எடுத்து சாத்தி வச்சுட்டு, என்னடா எல்லாமே இளவு பணமா வருதுன்னா வருது, அப்படித்தான் இருக்கு, என்ன செய்யறது? அப்ப என்ன பண்றது, அந்த பாடியை உட்கார வச்சு அந்த வெத்தலையை எடுத்து புதுசா வாங்கிட்டு அந்த வெத்தலையை எடுத்து வெத்தலை பாக்கலாம் இடிச்சு வாய்க்கட்டு கட்டுறதுக்கு முன்னாடி வச்சு கட்டுவாங்க. அப்படி வச்சு கட்டுறதுக்கு வெத்தலை இடிச்சு வாயில வைக்க போயிருக்காரு. உடனே அந்த செத்து போனவரோட மய ஒடியாந்து, ஐயோ இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிற வெத்தலையை வைக்காதீங்க, எங்க அப்பாவுக்கு வதங்கின வெத்தலை தான் பிடிக்கும்னு திரும்ப அவங்க அப்பா விட்டு பழைய பெட்டி எடுத்து வதங்கி போன வெத்தலை திரும்ப இடிச்சு வச்சிருக்கான். ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு வதங்காத வெத்தலை தான் பிடிக்கும். அதே மாதிரிதான் ஒரு தடவை வேற வழி இல்லாம போட்டியிடுறது திமுக அதிமுக மட்டுங்கிறதுனால தெரியாதனமா போய் ஒருத்தன் திமுகவுக்கு அதிமுக ஓட்டு ஓட்டு வந்திருக்கான். இது அங்க இருக்க பூத் ஏஜென்ட் எல்லாம் பார்த்துட்டு இவர் நம்ம கட்சிக்காரர், இவர் நம்ம கட்சிக்காரர் முடிவு செஞ்சுட்டான். இந்த ஓட்டு போட்டவரை வேற வழி இல்லாம நாம ஏற்கனவே இந்த கட்சியை அடையாளப்பட்டுட்டோம்னு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வாக்களிச்சிட்டீங்க. ஏன் மாற்றுன்னு ஒண்ணு இல்ல. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்ற ஒண்ணு மாற்றா வந்து நிக்குது. ஒரு தடவை படிச்ச இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திற்கு வாக்களிங்க.